வணக்கம் ஆராதனா.
வணக்கம் அண்ணா.
எல்லா சுற்றுகள்லையும் மிக சிறப்பாக பேசுகிற ஒரு போட்டியாளர் ஆராதனா. கடுமையான போட்டி நிலவுகிற இந்த உறவுகள் சுற்றுல யாரை பத்தி பேச போறீங்க?
ஒன்று விட்ட அக்கா.
அதை கூட அழகா ஒன்று விட்டு அக்கா அப்படிதான் ஆராதனா சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய பேச்சும் இன்னும் அழகா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நாங்க மட்டுமல்ல, வீட்டிலிருந்து தமிழ் நேயர்களும் காத்திருக்கிறாங்க. சிறப்பா பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உறவுகள் சுற்றில் நான் பேச எடுத்துக்கொண்ட உறவு முறை ஒன்று விட்ட அக்கா. அங்காளி, பங்காளி, ஓரகத்தி, மூத்தார், சகலை என பேச்சு வழக்கில் அழிந்து கொண்டிருக்கிற பல உறவுகளுக்கு நடுவே தான் ஒளிந்து கொண்டிருக்கிறாள் இந்த ஒன்று விட்ட அக்காவும். தம்பியுடையான் படைக்கு அஞ்சான், மச்சான் துணை இருந்தால் மலையேறலாம் என ஆண்களின் உறவு முறைகளை கொண்டாட பல சொலவடைகள் இருக்கிறது. இங்கே பெண்களை கொண்டாடுவது மட்டுமில்லை, பெண்களின் உறவு முறைகளை கொண்டாடுவதிலும் எங்களை ஓரம் தள்ளிவிட்டு ஓரவஞ்சகம் செய்யாதீர்கள் என்று சொல்லத்தான் இன்று என் அக்காவை பற்றி பேச வந்துள்ளேன். ஒரு தாய் வயிற்றில் பிறந்த என் அப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் பிறந்த இரு தாய் வயிற்று சகோதரிகள் தான் நாங்கள். அக்கா என்றதும் ஏதோ என்னை விட 4-5 வயது மூத்தவள் என்று நினைத்து விடாதீர்கள். என்னை விட 3 மாதம் முன் பிறந்து விட்டாள். அதனால் அக்கா என்று அழைக்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டேன். அவள் எனக்கு அக்கா மட்டுமில்லை, நான் அனைத்தையும் பகிரும் எனது உற்ற தோழியும் அவள்தான். நானோ என் பெற்றோருக்கு ஒரே பிள்ளை. அதனால் பல நேரங்களில் சுற்றி இருக்கும் சுற்றமும் நட்பும் அவர்களிடம் கேட்கும் கேள்வி என்ன தெரியுமா? ஒத்த பிள்ளையா பெத்து வச்சிருக்கீங்க, நாளை பின்ன உங்க காலத்துக்கு அப்புறம் யார் அவளுக்கு துணையாக இருப்பா என்பதுதான். யார் சொன்னது? உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மட்டும்தான் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்ள துணையாக இருப்பார்கள் என்று. அன்பு என்னும் நிலவு தேய்புறையாக தேயும் இடத்தில் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் கூட உதவிக்கு வரமாட்டார்கள். ஆனால் அதே அன்பு என்னும் நிலவு வளர்பிறையாக வளரும் இடத்தில் அப்பாவின் அண்ணன் மகளும் ஆதரவாக இருப்பாள், அம்மாவின் தங்கை மகளும் தாங்கி பிடிப்பாள். அதுபோல் எனக்கு கிடைத்த ஒரு உன்னதமான உறவு முறைதான் என் அக்காவும். ஒரு பிள்ளையாக வளரும் எங்கள் மீது சுமத்தப்படும் மிகப்பெரிய குற்றச்சாட்டு எங்களுக்கு பகிர்வு மனப்பான்மையே கிடையாதாம். இதை கேட்டவுடன் எனக்கு ஒரு திரைப்படத்தில் இடம்பெற்ற நகைச்சுவை வசனம் தான் நினைவுக்கு வருகிறது. வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்டா என்னும் போது என்னடா இது புது பொருளையா இருக்கு என்பது போல் இருந்தது என் மனநிலை. ஒத்த பிள்ளையா வளர்றவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் நாள் என்னன்னே தெரியாதப்பா என்பார்கள். ஆனால் எங்கள் பாட புத்தகங்களில் தொடங்கி விளையாட்டு பொருட்கள், ஆடை அணிகலன்கள் மற்றும் வீட்டு வேலைகளை பெரியம்மாவுடன் நானும் என் அம்மாவுடன் அவளும் பகிர்ந்து கொள்ளும் வரை நீண்டு கொண்டேதான் போகிறது எங்கள் பகிர்வு மனப்பான்மையின் பட்டியலும். எங்கள் மீது சுமத்தப்படும் இன்னொரு குற்றச்சாட்டு எங்களுக்கு விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையே கிடையாதாம். இப்படி நீங்கள் சொல்ல காரணம் என்ன? வீட்டிலுடன் பிறந்த சகோதரனோ சகோதரியோ இருந்தால் அவர்கள் தேவை அறிந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வர் என்பதை மனதில் வைத்துதானே. ஆனால் எங்கள் மீது குற்றம் சாட்டுவதற்கு முன்னால் உங்கள் மண்டை மீது இருக்கும் கொண்டையை மறந்து விட்டீர்களே.
ஏனென்றால் உங்களின் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை என்பது எங்கள் குடும்பம் எனும் சிறு வட்டத்திற்குள் சுருங்கி விடுகிறது. ஆனால் எங்களின் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை என்பது அந்த வட்டத்தையும் தாண்டி நம் குடும்பம் என்னும் அடுத்த கட்டத்திற்கு சென்று விடுகிறது. பெருநகரத்தில் வாழும் 2000 குழந்தைகள் தான் நாளும் அவளும். பெரும்பாலாக பெருநகர குழந்தைகளின் கோடை விடுமுறை நாட்கள் கோடைக்கால பயிற்சி வகுப்பிலேயே முடிந்து போய்விடுகிறது. ஆனால் நாங்களோ தாத்தா பாட்டி வீட்டிற்கு செல்வதற்காக தான் ஆர்வமாக இருப்போம். தாத்தா பாட்டியை பார்க்க போகிறோம் என்னும் ஆவல் ஒரு பக்கம் இருந்தாலும் அக்காவுடன் விடுமுறை நாட்களை செலவிடப் போகிறோம் என்னும் ஆசைதான் மேலோங்கி நிற்கும். அக்காவும் இன்னொரு அன்னை தான் என பலர் சொல்லி கேட்டிருக்கிறேன். ஆனால் இந்த சிறு வயதிலேயே என் அக்காவை ஒரு அன்னையாக நான் பார்த்த தருணம் எது தெரியுமா? தங்கையை பெற்றெடுக்க பெரியம்மா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நேரம் அது. தங்கை பிறந்த அன்று இரவு முழுவதும் தங்கை அழும்போதெல்லாம் ஓடிச் சென்று தங்கையை தட்டி கொடுத்து அவள் உறக்கம் கலைந்து தங்கையை உறங்க வைக்கும் பொழுதுதான் என் அக்காவின் சாயலில் ஒரு அன்னையை பார்த்தேன். அந்த தங்கைக்கு மட்டுமில்லை, இந்த தங்கைக்கும் பல நேரங்களில் ஒரு அன்னையாக தான் இருக்கிறார். எல்லாரும் நீ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அழுற என்று என்னை சமாதானப்படுத்தும் பொழுது, சரி நீ கோவமா இருக்க நினைக்கிறேன், அப்புறமா உன்கிட்ட பேசுறேன் என்று என்னை புரிந்து கொண்டு விலகிச் சென்ற பொழுது, பொங்கல் அன்று வாசலில் நான் கோலம் விடும் பொழுது என்னை சரி செய்ய என்னை நெருங்கி வரும் பொழுதெல்லாம் எனக்கு எல்லாமுமாக இருந்திருக்கிறாள் அவள். ஒரே வீட்டில் உடன் பிறந்து விட்டோம், எனவே உனக்கு நான் எனக்கு நீ என்று வரையறைக்குள் இல்லாமல் உடன் பிறவாவிட்டாலும் என்றைக்கும் உனக்காக நான் இருப்பேன் என்று எனக்கு துணையாக இருக்கிறாள். இன்று பல குடும்ப உறவுகள் சில மனக்கசப்புகளுக்கு இடமளித்து வெட்டி கொள்ளாமல் ஒட்டி கொண்டிருக்க காரணம் வீட்டில் இருக்கும் பெரியவர்களின் வாக்கை கேட்பதால் மட்டுமில்லை, வீட்டில் இருக்கும் குழந்தைகளின் வாக்கை கேட்பதாலும் தான். பெரியவர்களின் பேச்சை கேட்பது அவர்கள் அனுபவத்திற்கு கொடுக்கும் மரியாதை, குழந்தைகளின் பேச்சை கேட்பது எங்கள் அன்பிற்கு கொடுக்கும் மரியாதை. எனவே அன்பால் அழகிய தலைமுறையை உருவாக்கும் என் அன்பிற்கினிய அக்காவுக்கு என் உரையை சமர்ப்பித்து நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆராதனா ஒன்று விட்ட அக்கா அப்படிங்கிற ஒரு உறவு முறையில் இந்த மன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. ஒன்று விட்ட அக்கா அப்படிங்கிற அந்த சொல்லாடலே இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு ஒரு புதிய செய்தியாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப அழகாக பேசியிருக்கிறீங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் ஆராதனாவுக்கு. உங்கள் அக்கா வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க.
கூப்பிடுங்க.
அக்கா வாங்க.
ஆராதனா, இவங்க தான் உங்கள் அக்காவா?
ஆமா அண்ணா,
ரொம்ப பெரிய அக்காவாக இருக்கிறாங்க. உங்கள் அக்காட்ட பேசிடலாமா?
பேசிடலாம்.
ஆராதனா உங்களை பற்றி பேசியிருக்கிறாங்க, எப்படி இருக்கு?
நல்லா சொல்லியிருந்தா, சூப்பராக இருந்துச்சு.
அவங்க அக்கா ஆராதனாவுக்காக இவ்வளவு தூரம் பயணப்பட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க.
நீங்க சொன்னது மாதிரியே அன்பு வளர்பிறை போல வளரட்டும் அப்படின்னு சங்கரா தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துறோம். ஆராதனாவினுடைய அப்பா அம்மா ஆராதனாவை இவ்வளவு தூரம் ஒவ்வொரு சுற்றுக்கும் கொண்டு வந்து இந்த வெற்றி பயணத்துக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறீங்க. அதுவும் ஆராதனாவினுடைய அப்பா ஒரு வங்கியில் மூத்த அதிகாரியாக பயணப்பட்டிருந்தாலும் கூட அவருக்கு தெரிந்த அந்த சமையல் கலையில் அவங்க குடும்பத்துக்கு மட்டும் சமைச்சு கொடுக்கல, தமிழெங்கள் உயிர்மை ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் சமைச்சு கொடுத்து அன்பை பரிமாறிய ஒரு நபர். அவரை மேடையேற்றி அலங்கரிக்க ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஆராதனா இவ்வளவு தூரம் பயணப்பட்டு வந்திருக்கிறாங்க இந்த தமிழெங்கள் உயிர்மை சுட்டிகளில். அது எப்படி இருக்கு? அந்த வெற்றியே உங்களுக்கு எவ்வளவு தூரம் இனிப்பா இருக்கு?
ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு மேடைங்கிறது எங்களுக்கு இது முதல் முறை தான். அந்த வாய்ப்பு அளித்த எல்லாருக்குமே, அது வந்து 1 2 பேர் இல்லை, அதற்கு பின்னாடி நிறைய நல்லுள்ளங்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ஆராதனாவுக்கு பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்கு. நடுவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டுடலாமா?
கேட்டுடலாம்.
முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
ஆராதனா பேச்சு வந்து ஒரு குழந்தை சாமியாக வந்தோ இல்லை ஒரு சாமி குழந்தையாக வந்தோ, அதுக்கு மேலே அவளுக்கு இயல்பாக அபிநயம் வருது, பேச்சு வருது, எல்லா கலைகளும் இங்கே ஒவ்வொரு சிலருக்கு தான் கடவுள் கொடுத்துருக்காங்க. இங்கே என்னன்னா இந்த தமிழெங்கள் உயிர்மை எதை உடைச்சிருக்குன்னா ஜாதியை உடைச்சிருக்கு, சமயத்தை உடைச்சிருக்கு, இனத்தை உடைச்சிருக்கு, எல்லாத்தையும் உடைச்சு தமிழால குடும்பங்கள் ஒன்றிணைஞ்சிருக்கு அப்படிங்கிறத எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த பிள்ளைங்களுடைய பேச்சை மதிப்பீடு செய்கிறத விட மனதார வாழ்த்துறேன். இவங்களுக்கு 100 100 வயசு நல்லா இருக்கட்டும். ஆராதனாவுடைய அப்பா இன்னும் ஒரு 100 வயசு நல்லா இருக்கட்டும்.
நல்ல நகைச்சுவை உணர்வோடு உள்ளத்தில் இருந்து வாழ்த்தி இருக்கிற அண்ணனுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு, வாழ்த்து, பாராட்டு. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
ஒன்று விட்ட அக்காவா உங்களுக்கு இருக்கலாம் அவங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க வந்து உன்னோடு ஒன்றி விட்ட அக்கா.
நன்றி ஐயா.
ஏன்னா எல்லோருக்குமே அந்த கசின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், அப்படி சொன்னால் தான் புரியும். அவங்களோட இருக்கிற அந்த உறவு இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். சின்ன வயசில் நானும் அதை வந்து ரொம்ப கொண்டாடி தீர்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய இந்த ஒன்று விட்ட அக்காக்கள் அவங்களோட அந்த நாட்கள் வந்து இன்னுமே எனக்கு பசுமையாக இருக்குது. மறுபடியும் அந்த நாட்களுக்கு போக மாட்டோமா அப்படின்னு இருந்தது. இப்போது முன்ன மாதிரி இருக்க முடியல எங்களால். நாங்கள் வந்து வளர்ந்துட்டோம், குடும்பம் எல்லாம் வந்து விட்டது. ஆனாலும் அந்த நினைவுகள் அப்படியே மனசில் இருக்குது. அது வந்து சந்தோஷத்தை தவிர வேறு எதையுமே பார்க்காத நாட்கள் அந்த நாட்கள், கசின்ஸோடு இருந்த அந்த நாட்கள். அதனால் அதை வந்து உன்னுடைய பேச்சு வந்து அழகாக மீட்டி விட்டது அப்படின்னு சொல்லலாம். இயல்பாகவே உனக்கு அந்த அபிநயம் கலந்த அந்த உடல் மொழியோட நீ பேசும்போது அப்படியே ஒரு இசை கேட்பது போல இருந்தது. அந்த இனிய நினைவுகளில் போய் கொஞ்ச நேரம் மூழ்கிட்டு வரலாமே என்பது போல இருக்குது. இப்போ வந்து அந்த தருணங்கள் எங்களுக்கு கிடைக்கல, ரொம்ப அரிதாக தான் கிடைக்கின்றது. அதை ரொம்ப மிஸ் பண்ணுறோம் நாங்கள். அதனால் ஒரு நல்ல க்யூட்டான ஒரு ஸ்பெஷலான தலைப்பு. எப்போதுமே உன்னுடைய பேச்சில் வந்து ரொம்ப ஒரு ஆரவாரம் இருக்காது, பயங்கர சத்தம் இருக்காது. ஆனாலும் வந்து அமைதியாக, ஆனால் சீரியஸாக நீ பாட்டுக்கு வருவ, சிறப்பாக பேசுவ, போயிட்டே இருப்ப, மார்க்ஸ் அப்படியே போகும்போது அள்ளிட்டும் போயிடுவ.
நன்றி ஐயா.
அதே போல தான் இன்றைக்கும் இருந்தது. ரொம்ப சிறப்பாக இருந்தது. எந்த ஒரு தலைப்பாக இருந்தாலும் அலட்டி கொள்ளாமல், அதே சமயத்தில் ரொம்ப சீரியஸாக இருக்கும், ஆனால் சிறப்பாகவும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு திறமை உன்னிடம் இருக்கிறது. இதே போல் அடுத்தடுத்த சுற்றுகளில் இதே போல் கவனத்தோடையும் இதே போல் தீவிரத்தோடையும் நீ வந்து நடை போடணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். எப்போதுமே உங்களுடைய பொண்ணு வந்து எங்களை வந்து வருத்தத்துக்கு உட்படுத்தினதே இல்லை, டிசப்பாயிண்ட் பண்ணதே கிடையாது உங்களுடைய மகள். இன்றைக்கும் அது வந்து தொடர்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, எல்லா குழந்தைகளுக்கும் அது பொருந்தும். அவங்க வந்து மேடையில் பேசுகிறாங்க, வெளிச்சம் அவங்க மேலே தான் வருது, அவங்கள பற்றி உலகத்துக்கு எல்லாருக்குமே தெரியுது. ஆனாலும் கூட அவங்களுக்கு வந்து உரை எழுதி கொடுத்து, அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து, எந்நேரமும் அவங்க கூடவே இருந்து அவங்களை மெருகேற்றி உரமேற்றி இந்த இடத்துக்கு வந்து நிறுத்தியது பெற்றோர்கள் நீங்கள் தான். நீங்கள் மட்டும் இல்லை, எல்லா பெற்றோர்களும் தான். அந்த பெற்றோர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கின்ற ஒரு சுற்றாகவும் இந்த சுற்று இருப்பதை பார்த்து ரொம்ப மகிழ்வாக இருக்குது. ஏன்னா எல்லோரும் சொல்வது தான், ஒரு மரத்துடைய பூக்கள் வெளியில் தெரிகின்றன, கனிகள் வெளியே தெரிகின்றன. யாரோ ஒரு பேச்சாளர் கூட சொன்னாங்க, ஒரு போட்டியாளர் கூட சொன்னாங்க அதை. ஆனால் வேர் தெரிவதே கிடையாது. பெற்றோர்கள் அந்த வேர் போன்றவர்கள். அந்த வேர் இல்லை என்றால் மரமே கிடையாது, காய் கிடையாது, கனி கிடையாது. அதனால அந்த வேருக்கு வணக்கம். உங்களுடைய மகள் எங்களுக்கு வந்து செவிக்கு விருந்து படைச்சிருக்கா. நானும் இன்னொரு விருந்துக்காக காத்திருக்கிறேன் உங்ககிட்ட.
தமிழ் விருந்து படைக்கிற இந்த குடும்பத்துக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். வேற எதுவும் இருக்கா?
எங்க அக்காவுக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்.
உங்க அக்காவுக்கு ஒரு பரிசு கொடுக்கணும், கொடுங்க.